அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறதையும், நீங்கள் ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நல்ல வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலை அல்லது தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு இது ஒரு சாத்தியப்படும். உங்களின் திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. சோம்பேறித்தனத்தை கைவிட்டால் வாய்ப்புகள் தவறும். உங்களுடைய முயற்சிகள் மூலம் எதிர்பார்த்ததை விட அதிக பலன்களை நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகர்களுக்கு பணியிடத்துல வேலை பளு அதிகமாக இருக்கு. இருப்பினுமே அதற்கான நல்ல பலன்களும் மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்துல சனி ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சந்திரன் புதன், தொழில் ஸ்தானத்துல சூரியன் கேது, லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களின் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயம் கிடைச்சிருக்கு. உங்களுடன் பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வார். நண்பர்கள் மூலம் புதிய வசதிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் உங்களுக்கு இருக்கு. எதிர்ப்புகள் அகலக்கூடிய வகையில இருக்கு. குடும்பாதிபதி குரு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகக்கூடிய வகையில இருக்கு. கலைத்துறையில கிடைத்த வாய்ப்புகளை தவற விடாமல் சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுக்கு அவசியமாகிறது. அரசியல் துறையில பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. மன மகிழ்ச்சி உண்டாகலாம். சிறப்பாக நீங்க செயல்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளுடைய தொல்லைகள் தராமல் இருக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த பண வசதிகள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான ஒரு போக்கு காணப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் செல்வத்திற்கு அதிபதியான அலைமகள் உங்கள் மீது கருணை செலுத்துவார். தன வருவாய் திருப்திகரமாக இருக்கு. பெண்கள் தங்களுடைய சேமிப்பை வைத்து புதிய ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு திருமணம், மகப்பேறு போன்றவை கிடைக்கக்கூடியதாகும். தங்களுடைய வேலை அங்கீகரிக்கப்பட்டு தகுந்த பரிசுகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஒரு கூட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அரசு அதிகாரிகளுக்கு அதிகாரமிக்க பதவிக்கும் பணி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. மேலும் உங்களின் சிறந்த பணிக்கான மேலதிகாரிகள் பாராட்டப்படுவாங்க. அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலுமே வெற்றியின் மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் நல்ல ஊதியத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை முகநூல் அல்லது இணையதளங்களில் பார்ப்பதில் வீணடிக்காமல் கருத்தோடு படித்தால் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறலாம். சிலருக்கு தலைவலி, கண்களில் பிரச்சனை வந்து சீராகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். எதிர்பார்த்த பண வரவு இருந்தாலுமே வியாபார தொடர்பான செலவுகள் உங்களுக்கு கூடும். போட்டிகளுடைய தொல்லை தராமல் இருக்கக்கூடியதாகவும், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமையை குறைத்து காணக்கூடியதாகும். வேலை திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல இருப்பவர்கள் இருந்து வந்த நோய்கள் நீங்கும். அவர்களது நலன்ல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படாமல் பிள்ளைகளுடன் கவனமாக எதையுமே எடுத்து சொல்வது நல்லது. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க கொண்டு வருவீங்க. பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்கள்ல ஈடுபட்டு இருப்பது உங்களுக்கு இழப்பை தவிர்க்கக்கூடியதாகும். திருமண வயது வந்த திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ள நேரலாம். அரசு ஊழியர்களுக்கு அவர்களிடம் கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். சிலருக்கு தெய்வ சிந்தனை ஏற்படக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலும் சமூக வாழ்க்கையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடியதாக இருக்கு. முயன்றால் தந்தை வழி மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டம் முழுவதுமே செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணம் உங்களுக்கு பல அரிய வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சில இடங்களில் வேலை உங்களுக்கு சுமாராக இருக்கும். சில இடங்களில் சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் மிதமான விற்பனை நடந்து அதற்கான ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. புதிய முயற்சிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் சலசலப்பு உண்டாகி சங்கடப்படுத்தும். பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. முக்கிய வேலைகளை முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்தாலுமே அதற்கு ஏற்ற செலவுகள் வரும். தொழிலை நிதானமாக நடத்த வேண்டிய ஒரு நேரம் இது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். பிள்ளைகளால் மன நிம்மதி குறையும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. பணத்தை பொறுத்தவரை குடும்ப தேவைக்கான வருமானத்தை அதிகரிப்பதில் அக்கறை காட்ட வேணும். கலைத்துறையில் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. புதிய முதலீடுகளில் உங்களுக்கு திட்டமிட்டு பக்குவமாக இறங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சூரியன் 10ல் இருப்பதால் அரசாங்க ஆதரவு கிடைச்சிருக்கு. தொழில் விஷயத்தில் அவசரப்பட்டு இறங்க வேணாம். புதிய முதலீடுகளை நீங்கள் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் குன்றக்குடி முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முருகனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையுமே நீங்கள் சரி கட்டி விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை சுகஸ்தானத்தில் கிடைப்பதால் எந்த ஒரு சங்கடமும் உங்களை நெருங்காமல் போகும். சூரிய பகவானால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். அரசு வகையில் எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. லாப செவ்வாயால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடியதாக இருக்கு. புதன் பகவானால் பண வரவு அதிகரிக்கலாம். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியதாக வங்கியில் போட்டிருந்த பணம் கிடைக்கக்கூடியதாகும். ராசிநாதனால் இதுவரை இருந்த நெருக்கடி விலகக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குருவின் பார்வை 12, 2, 4 இடங்களில் கிடைப்பதால் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். தூக்கமின்றி தவித்த நிலை மாறக்கூடியதாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகக்கூடியதாகும். எதிர்பார்த்த பணம் வரக்கூடியதாகும். ஆரோக்கியம் சீராகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.